முதல் நாள் தண்ணீரில் ஊற்றி வைத்துவிட்டு மறுநாள் நாம் சாப்பிடும் இந்த பழைய சாதத்தில் விட்டமின் B6 மற்றும் B12 அதிகமாக இருக்கிறது என்று கூறுகின்றனர் அமெரிக்க மருத்துவர்கள். குறிப்பாக நமது உடலின் சிறுகுடலுக்கு நன்மை செய்யும் ட்ரில்லியன்ஸ் ஆஃப் பாக்டீரியாஸ் அதிகமாகி நமது உணவு பாதையை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதாம். பொதுவாக கிராமத்தில் கஞ்சி சாப்பிடும்போது கஞ்சியுடன் வெங்காயம் சேர்த்து சாப்பிடுவதுதான் வழக்கம். சிறிய வெங்காயத்தை சேர்த்து சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி பெருகுவதால் வைரஸ் காய்ச்சல் என எந்த ஒரு காய்ச்சலும் நம்மை அணுகாது. இரவு வேளையில் தண்ணீர் ஊற்றி வைப்பதால் சாதத்தில் அதிக அளவு நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகிறது. இதனை காலை வேளை உணவாக எடுத்துக்கொள்வதால் உடல் லேசாகவும் அதே சமயம் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறது. மேலும் உடல் சூட்டை தணிப்பதோடு குடல் புண், வயிற்றுவலி போன்றவற்றையும் குணப்படுத்துகிறது. இந்த பணியோடு நின்று விடாமல் நார்ச்சத்து மலச்சிக்கல் பிரச்சனைகளை தீர்த்து உடலை சீராக இயங்கச் செய்கிறது. உடலை சோர்விலிருந்து மீட்டு சுறுசுறுப்பாக இயங்கச் செய்யும். இதற்காக சூடாக தயாரித்த பானத்தில் தண்ணீரை ஊற்றி சாப்பிடக்கூடாது. முதல் நாள் இரவு மீதமிருந்த சோற்றை எடுத்து நல்ல தண்ணீர் ஊற்றி மூடிவிட வேண்டும். மறுநாள் சாப்பிடும் முன் சாதத்தை நன்கு பிழிந்து மோர் கலந்து வெங்காயம் வைத்து சாப்பிடலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. எங்களுடைய வீடியோக்கள் பற்றிய உங்களுடைய கருத்தை நீங்க கமெண்ட் பாக்ஸ் மூலமா தெரிவிக்கலாம். இது மாதிரியான மேலும் பல பயனுள்ள வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பெறணும்னா மறக்காம எங்க smart talk சேனலை subscribe பண்ணுங்க.